ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா தனாவுக்காக ரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அப்படின்னு பார்த்து தனா உள்ளே வந்து பார்க்குறாங்க. நிறைய பலூன் எல்லாம் கட்டி டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சுட்டு என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னதும், ஆமாம் என்ன கதிர் இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் உனக்கும் நம்ம பாப்பாவுக்காகவும் தான் அப்படின்னு கதிர் சொன்னதும் உடனே தனா என்ன பண்ணுறாங்கன்னா கதிரோட கையெடுத்து தன்னோட வயிற்றுல வச்சு நான் கர்ப்பமாவே இல்லை கதிர், எல்லாமே ஃபால்ஸ் தான் அப்படின்னதும் இதை கேட்டு நம்ம கதிருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது செம அதிர்ச்சி ஆகிறாங்க தனா. நீ என்ன சொல்ற அப்படின்னதும், ஆமா கதிர் நான் நிஜமாவே கர்ப்பமா இல்லை, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு டாக்டர்கிட்ட போன விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாம சொல்லிட்டு இருக்காங்க தனா. இதை கேட்டதும் கதிர் வந்து உடைஞ்சு போயிடுறாங்க. என்ன தனா இப்படி ஆயிடுச்சு, நம்ம குழந்தை தான் மாமா கூட நம்மளை ஒன்று சேர்க்க போகுதுன்னு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனா இப்போ இந்த விஷயமே நிரந்தரமா மாமா கிட்ட இருந்து நம்மளை பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு போதும், இல்லை கதிர் இப்போதைக்கு நான் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல இல்லை, மாயாவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னதும் எத்தனை நாளைக்கு தனா வயிறு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிக்கணும், ஆனா எத்தனை நாளைக்கு நாம மூடி மறைக்கிறது அப்படின்னு கதிர் வந்து கேட்குறாங்க. அதான் கதிர் ஒண்ணுமே எனக்கு புரியல, இந்த உண்மை மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இன்னும் வெறுப்பு அதிகரிச்சு நம்மளை வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிருவாரு அப்படின்னதும் உடனே கதிர் வந்து எல்லாம் என்னால தான் தனா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போதும், நீ என்னடா தப்பு பண்ண, பின்ன நீ என்ன கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து எல்லாம் உனக்கு கஷ்டமா தான் இருக்கு தனா, கடைசியில நம்ம குழந்தை இருக்குன்னு சொல்லியும் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க கதிர். சரி விடு கதிர், எனக்கு கர்ப்பம் தரிக்காதுன்னு டாக்டர் சொல்ல இல்லை, இப்போதைக்கு இது ஒரு ஃபால்ஸ் கர்ப்பம்னு தான் டாக்டர் சொன்னாங்களே தவிர எனக்கு குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லலை. கடவுள் புண்ணியத்துல அதுக்குள்ள என் அப்பாவுக்கு உண்மை தெரியறதுக்குள்ள குழந்தை கிடைச்சிடணும்னு வேண்டிக்கலாம், தைரியமாறு அப்படின்னு சொல்லி தானா வந்து கதிரை சமாதானப்படுத்துறாங்க. பாத்தியா நீயே நொந்து போயிருக்க, ஆனா என்ன நீ ஆறுதல் படுத்துற, என்ன மன்னிச்சிரு தானா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து டான்ஸ் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் சூப்பராக பண்ணி முடிச்சிடுறாங்க. இதை எப்படியாச்சும் நம்ம கெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து திட்டம் போடுறாங்க. அப்போ நம்ம பார்வதி வந்து என்னக்கா இன்னைக்கு உங்க மருமக டான்ஸ் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ண போறா. இப்போ உங்க நோக்கம்தான் என்ன அப்படின்னு போதும் என்ன மீறி அவ எப்படி ஸ்டார்ட் பண்றான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு பத்மா என்ன பண்றாங்கன்னா நேரா எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலான்னு எடுக்கும் போதும் தனக்கு நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா போக எடுத்த எல்லாருமே பத்மா என்ன ஆச்சு, நேற்று குளிர்ஜுரம்னு கத்துனேன், இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு போதும் ஐயோ என்னால் அசைய கூட முடியலைங்க, நெஞ்சு அப்படி வலிக்குது அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம அத்தை வந்து ஏதோ ஒரு நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் பார்த்தோம்னா அம்மா என்ன ஆச்சுமா எழுந்திரிமா அப்படின்னு சொல்லி சீனுவும் பயந்துட்டு இருக்காங்க. ஏப்பா சீனு என்னை விட்டு போகாதப்பா, அவங்க எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரட்டும், நீ என் கூடவே இரு அப்படின்னதும் உடனே பார்வதி கிட்ட டாக்டருக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு பத்மா சொன்னது என்ன பேசிட்டு இருக்க, நெஞ்சு வலின்னு சொல்ற, அது சாதாரண விஷயமா என்ன அப்படின்னுட்டு உடனே டாக்டருக்கும் ஃபோன் போட்டு வர சொல்றாங்க. அங்கே பார்த்தோன்னா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு திடீர்னு ஏதோ டென்ஷன்ல தான் வந்திருக்கு, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னுட்டு டாக்டர் கிளம்புனதும் உடனே நம்ம பத்மா வந்து இங்கே பாருங்க, என்னால் யாரும் போகாம இருக்க வேணாம், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, ஆனா சீனு நீ மட்டும் என் கூட இருந்திருப்பா அப்படின்னதும் இங்க பாரு முதல் முறையா தன்னோட பொண்டாட்டி வந்து இப்படி ஒரு காரியம் பண்ண போறா, அப்போ சீனு இல்லாம எப்படி ஃபங்க்ஷன் நடக்கும், இங்க பாரு சீனு நீ கிளம்பு, நான் பத்மா கூட இருக்க அப்படின்னு மணி சொன்னதும் இல்லைங்க என் பையன் என் கூட இருந்தா தான் எனக்கு தைரியமா இருக்கும் அப்படின்னு பத்மா சொன்னதும் உடனே மணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஓஹோ நாடகம் போடுறியா, சரி அப்படியா பத்மா, அப்போ இன்னொன்னு பண்ணலாமா, சீனுவும் உன் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், வா வண்டியில வந்து ஏறிக்கோ, நம்ம எல்லாருமே அங்க போயிருக்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம பாட்டி வந்து மாப்பிள்ள அவ அப்படித்தான் பேசுவா, சீனு நீ கிளம்பு, நீங்க இருங்க மாப்பிள்ள அப்படின்னுட்டு உடனே மணியை விட்டுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. உடனே பத்மா போட்ட நாடகம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம மணி வந்து பத்மா கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. ஏண்டி உன் நாடகம் எனக்குன்னு தெரியான்னு நினைச்சிட்டு இருக்கியா, நீ எவ்வளோ பெரிய கில்லாடி நீ, இங்க பாரு இங்கேயே கிட தனிய, உண்மையிலேயே உனக்கு நெஞ்சு வலி வந்தா நான் கவனிக்கவே மாட்டேன், நானும் என் மருமக ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னுட்டு நம்ம மணியும் அங்கிருந்து கிளம்பினதும் உடனே பார்வதி வந்து என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, இப்படி மொக்கையா திட்டம் போட்டா இப்படித்தான் ஆகும் என்கிற மாதிரி பார்வதி வந்து சொன்னதும் பத்மா வந்து செம கடுப்பாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.